அமைதியான ஒரு கிராமம். காலை சூரியன் உதயமாகிறது. பசி கொண்ட ஒரு பூனை வயல்களில் மெதுவாக நடந்து உணவை தேடுகிறது. அப்போது ஒரு சின்ன சத்தம் கேட்கிறது. பூனை திரும்பி பார்க்கிறது. முட்களால் நிறைந்த புதரில் ஒரு சிறிய எலி பயந்து நடுங்கி கிடக்கிறது. பூனை அமைதியாக அருகே செல்கிறது. தாக்காமல் தனது காலால் மெதுவாக முட்களிலிருந்து எலியை விடுவிக்கிறது. ஆச்சரியத்திலும் நிம்மதியிலும் மூழ்குகிறது. ஒரு நாள் வீட்டருகே சுற்றித் திரிந்த பூனை விவசாயியின் வலையில் தவறுதலாக சிக்கிக் கொள்கிறது. அது போராடி உதவிக்காக மியாவ் என்று அழைக்கிறது. அந்த அழைப்பை கேட்ட எலி ஓடி வந்து வலையின் கயிறுகளை உறுதியுடன் கடித்து முறிக்கிறது. வலை தளர ஆரம்பிக்கிறது. பூனை விடுபடுகிறது. பூனையும் எலியும் ஒருவரை ஒருவர் நேசத்துடன் பார்க்கிறார்கள். நன்மை செய்தால் நன்மை திரும்பும். இந்த கதை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் எந்த கதையை பார்க்க ஆசைப்படுகிறீர்கள் என்று கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.